Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமையான நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய நல்ல ஹெல்த்தியான ஒரு Chow Chow Sambar, அதாவது சீம கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. இந்த Chow Chow பருப்பு Sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து புடச்சி வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. பாருங்கள், ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வேக போடும்போது ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு சேர்த்திக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. அதாவது பருப்பு நல்லா முழுகி ஒரு இன்ச் அளவுக்கு தண்ணி அதிகமாக இருக்கணும். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில், உங்கள் பருப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்கி வரட்டும். அதுக்குள்ளே இந்த காயெல்லாம் தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் நல்லா கழுவிட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நான் புளி சேர்த்தலைங்க, அதனால தக்காளி அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். புளி சேர்த்துறதா இருந்தால் ஒரு மூணு தக்காளி போதுமான அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். காயை நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து விசில் எல்லாம் ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆன பிறகு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ காய் வேக போட்டுடலாம். ஒரு வாணலி எடுத்திருக்கேன். அதில் காயை கட் பண்ண காயை சேர்த்துட்டு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. Sambar பொடி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து நம்ம வந்து பருப்பு தண்ணி விட் விட்டுக்கணும். அதுக்குள்ளே இந்த தக்காளி அரைச்சி விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி இப்போ வந்து பருப்பு தண்ணியை லைட்டாக வடிகட்டி அப்படி சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ காய் வெந்து வரணும். காய் வேகிறதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா காய் வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே இது பருப்பு ரொம்ப உங்களுக்கு இதாக இருந்ததுன்னா ஒரு கடை கடைஞ்சிக்கலாம், மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இதிலே வந்து கரண்டி வச்சு சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப எனக்கு குழஞ்ச மாதிரி இருந்தால் பிடிக்காது, அதனால் லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு ரொம்ப குழையணுன்னா நீங்கள் இன்னொரு விசில் விட்டு கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு விசில் தான் விட்டுருந்தேன். பாருங்கள், இப்போ காய் நல்லா வெந்துருச்சான்னு கலரி விட்டு பாருங்கள். காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கலந்து விட்டு பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம், ஏன்னா கொதி வரணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் இன்னும் வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. போட்டிருக்க அளவுக்கு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு ஃபுல்லாக மூடாமல் இந்த மாதிரி பாதி மூடின மாதிரி வைங்க. தட்டு ஃபுல்லாக மூடிட்டிங்கன்னா பொங்கி வந்துடும். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. தட்டு மூடிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து பொங்கிரும். அதுக்காக தான் நான் தட்டு லைட்டாக மூடின மாதிரி வைப்பேன். இப்போ ஒரு நிமிஷம் போல் நல்லா அந்த குழம்பு வந்து நம்ம பருப்பு சேர்த்திருக்கோம், நல்லா கொதி வரட்டுங்க. நான் வந்து புளி சேர்த்தாம தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நீங்கள் புளி சேர்த்துறதா இருந்தால் தக்காளி கம்மி பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதி வந்துட்டுருக்கு. ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சா போதுங்க. இப்போ இறக்கி வச்சுட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். அதே அடுப்பில் ஒரு சின்ன வாணலி வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் அரை டீஸ்பூன் போல் சீ கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் எது வேணாலும் எடுத்து சேர்த்திக்கலாம். நல்லா நீள நீளவாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வெங்காயம் வதக்கி விடுங்க, இல்லைன்னா சீக்கிரம் கருகி போயிடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி செவந்து வரணும். இப்போ நல்லா கொழுந்தாக இருக்கிற கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கொத்து இருக்குது. அது சின்ன சின்ன கருவேப்பிலைன்றதுனால நான் கொழுந்தாக இருக்கிறது நான் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை கூட போதுமான அளவு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை குழம்புல நம்ம சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு குழம்புல நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக குழம்பு அதில் சேர்த்தி அந்த வாணலியில் சேர்த்து விட்டு கலந்து விட்டு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய அருமையான பருப்பு Chow Chow Sambar ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்ணும் அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.